இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளில் ஆண்டவர் உங்களுக்கு தருகிற வார்த்தை சங்கீதம் 143 வசனம் 10. உமக்கு பிரியமானதை செய்ய எனக்கு போதித்தருளும், நீரே என் தேவன், உம்முடைய நல்ல ஆவி என்னை செம்மையான வழியிலே நடத்துவாராக. பிரியமானவர்களே, இந்த காலை வேளையில உங்களோடு கூட ஆண்டவர் இந்த வசனத்தின் மூலமாக பேச போகிறார். அமெரிக்காவின் எழுப்புதலுக்கு காரணமாக இருந்த தேவ மனிதர் தான் பில்லி கிரஹாம். ஆண்டவரை அறிந்த அந்த ஆரம்ப நாட்கள்ல அவருடைய வாழ்க்கையில் ஏற்பட்ட பயங்கரமான ஒரு பிரச்சனை, அவருக்குள்ளாக காணப்பட்ட மன அழுத்தத்தினால பாவம் செய்யும்படியாக தன்னுடைய கைகளில் சிகரெட்டை எடுத்துக்கொண்டாராம். பிரியமானவர்களே, ஆண்டவரை அறிந்த நபர், ஆனால் பயங்கரமான ப்ரெஷர், டென்ஷன், குடும்பத்தில் ஏற்பட்ட போராட்டம், பாவம் செய்யும்படியாக அவருக்குள்ளாக ஒரு ஏவுதல் வந்ததுனால கையில எடுத்தாராம். பிரியமானவர்களே, தேவன் அதை பார்த்து கொண்டே இருந்தார். தேவன் அதை தடுக்க நினைத்தார். அவர் எடுத்து தன்னுடைய வாயில வைக்க போகிற நேரத்துல அவர் இருந்த அந்த ஃபுட்பால் கிரவுண்ட்ல விளையாடி கொண்டிருந்த ஒரு நபர் அடித்த அந்த ஃபுட்பால் கரெக்டாக அவர் சிகரெட் மேலே வந்து விழுந்ததாம். தேவன் அவர் பாவம் செய்யாதபடி தடுத்தார். உடனே அவரால் மன வேதனையை தாங்கிக் கொள்ள முடியவில்லையாம். அந்த ஃபுட்பால் கிரவுண்டிலேயே தேவ சமூகத்தில் உட்கார்ந்து கண்ணீர் விட்டு அழுதாராம். ஆண்டவர் அந்த நாட்கள்ல பில்லி கிரஹாமுடைய அந்த பாவத்தை செய்யாதபடி தடுத்ததுனால தான் வல்லமையான ஒரு பிரசங்கியாராக, தேவனால் வல்லமையாக பயன்படுத்தப்படக்கூடிய ஒரு பாத்திரமாக அமெரிக்காவின் எழுப்புதலுக்கே காரணமாக அவர் மாறினார். பிரியமானவர்களே, சில நேரங்களில் நாமும் கர்த்தருக்கு பிரியமில்லாத காரியங்களை செய்யும்படியாக ஓடுவோம், செயல்படுவோம். ஆனால் கர்த்தர் தடுப்பார். உடனே நம்ம கீழ்ப்படிய வேண்டும். கர்த்தருடைய வார்த்தை கடந்து வரும். சில நேரங்களை கர்த்தர் எச்சரிப்பார், சில நேரங்களை கர்த்தர் தரிசனத்தை கொடுப்பார், யார் மூலமாவது பேசுவார். நம்ம கீழ்ப்படிந்தால் ஆசீர்வதிக்கப்படுவோம். அவருடைய ஆவி செம்மையான வழியில நடத்தும். அவருக்கு பிரியமானதை செய்ய போதித்தருளும் என்று சொல்லி சங்கீதக்காரன் ஜெபித்தது போல நாமும் ஒவ்வொரு நாளும் ஜெபிக்கணும். ஆண்டவரே, உமக்கு பிரியமானதை செய்ய கற்றுத்தாருங்க, உம்முடைய நல்ல ஆவி என்னை செம்மையான வழியில நடத்தட்டும் என்று இந்த காலை வேளையில கர்த்தருடைய வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிறீங்க. ஒருவேளை நீங்களும் கர்த்தருக்கு பிரியமில்லாத ஏதாவது ஒரு காரியத்தை செய்யலாம். இப்பொழுதே விட்டு விடுங்க. உங்க வாழ்க்கை ஆசீர்வதிக்கப்படும், உங்க எதிர்காலம் ஆசீர்வதிக்கப்படும். கர்த்தர் உங்க வாழ்க்கையில செய்கிற காரியம் அது பயங்கரமா இருக்கும்.
ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த கால வேளைக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தர் தந்த நல்ல வார்த்தைக்காக நன்றி அப்பா. தேவ பிள்ளைகளுடைய வாழ்க்கையில காணப்படுகிற குறைவுகளை மாற்றுங்கப்பா. அவர்களை குறித்து வைத்திருக்கிற தேவ திட்டங்கள் நிறைவேறட்டும். கர்த்தர் பெரிய காரியத்தை செய்கிறபடியினால ஸ்தோத்திரம். இந்த நாள் முழுவதும் உங்க கரம் தாங்கி நடத்தட்டும். செய்கிற வேலைகள், வருமானங்கள், தொழில்களை ஆசீர்வதிங்க. தேவ கரம் கூட இருக்கட்டும். கர்த்தர் பெரிய காரியங்களை இப்பொழுதே இன்றைக்கே செய்வீராக. எந்த காரியத்துக்காக ஜெபித்து கொண்டிருக்கிறார்களோ அந்த காரியத்தில் ஒரு அற்புதங்கள் நடக்கட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமென். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களோடு பேசி கொண்டிருக்கிறார். அவருக்கு பிரியமானதை செய்யும்படியாய் உங்களை ஒப்பு கொடுங்க. அவருடைய நல்ல ஆவி உங்களை ஆச்சரியமாய் நடத்தும். உங்களுக்காக, உங்களுடைய ஜெப விண்ணப்பங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். நீங்களும் எங்களுக்காக, எங்களுடைய ஊழியங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். டிவோஷன் மூலமாய் உங்களோடு ஆண்டவர் பேசுகிறதை எங்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த வார்த்தை அநேகருக்கு பிரயோஜனமாக இருக்கும் என்றால் அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. God bless you.